பாக்கியலட்சுமி இல்லம்ன்ற கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பாக்கியலட்சுமி இல்லமா? பாக்கியலட்சுமி என்னோட மாமியாருங்க. அவங்க வீட்டுல தான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பிளான் ஒர்க்ஸ்னா சமைக்கிறது, பெருக்கிறது, துடைக்கிறது, கூட்டுறது. அன்பிளான் ஒர்க்ஸ் வந்து என் மாமியார் மூடை பொறுத்துங்க. அவங்க கோவமா இருந்தாங்கன்னா இல்லாத வேலையை கூட தேடி கண்டுபிடிச்சு என் கையில கொடுத்துருவாங்க. இல்ல செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப என்ன செய்ய சொல்லுவாங்க. சந்தோஷமா இருந்தாங்கன்னா பாயசம் செய், வடை செய், பொங்கல் செய்ன்னு சொல்லுவாங்க. ப்ரொமோஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வரும்போது ஒய்ஃபா வந்தேன். அதுக்கப்புறம் ஒன் இயர் கழிச்சு நான் அம்மாவா ப்ரொமோட் ஆனேன். இப்போ செகண்ட் பேபிக்கு பிளானிங் போயிட்டு இருக்கு. ஆளா எந்த பிளானிங்கும் பண்ணலங்க. அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனி என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சுதான் ஆகணும் பார்த்தீங்களா? என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் எந்த இஷ்யூஸையும் நான் கொண்டு போறது இல்ல. அம்மா வீட்டுக்கே போனாலும் ஒரு வாரம் தான் நம்ம வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் கேட்கறாங்க, அங்க கேட்கறாங்க, இங்க கேட்கறாங்க, அடிச்சு துரத்திடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் நம்மள ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. உயிர் கடைசி உயிர் நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். வீட்டோட குழந்தைய வந்து நான் வளர்க்குறேன். உங்க குழந்தைன்னு என் பையனை நினைச்சிட்டீங்களா? என் பையனை சொல்லலைங்க, என் மாமியாரோட பையனை சொன்னேன், என் ஹஸ்பண்ட்.